ஒரு பாட்டுன்னு நான் எடுத்து பாடி அது ஒரு ஆடியன்ஸ் கிட்ட நான் பாடி அதுக்கு பிரைஸ் வாங்கின பாடல்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஆனா இன்னைய வரைக்கும் அந்த பாடலை நான் தப்பா தான் பாடிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டு?
உடனே நீங்க சொல்லக்கூடாது எல்லா பாடலையுமே தப்பா தான் பாடுறேன் அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல,
எனக்கே தெரிஞ்சு நான் தப்பா பாடுற பாடல் அது.
என்ன பாட்டு?
ஏன்னா அதெல்லாம் டச் பண்ண முடியாது. அப்ப அந்த வயசுல வந்து தெரியாது நமக்கு.
கண்டிப்பா.
அதோட ஸ்வரம் என்ன, ஸ்ருதி என்ன, தாளம் என்னன்னு ஒண்ணுமே தெரியாத வயசு.
ஆமா, கண்டிப்பா.
கேட்டு பாடுவோம், அவ்வளவுதான். மேகமே மேகமே வாணிஜெயராம் அம்மா பாட்டு அது.
ஆஹா, ஃபண்டாஸ்டிக்.
ஆனா அதை நான் இப்ப பாட மாட்டேன், இப்போ தப்பா தான் பாடுறேன்.
ஏமா?
ஸோ அதனால அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்து பாடினேன் அப்படின்னு சொல்றப்ப அந்த மேகமே மேகமே பாட்டுக்கே வந்து பாடி அந்த வீட்டுல கொடுத்துன்னு இருக்கவங்க கிட்ட எல்லாம் கிளிப்பு, ரப்பர் பேண்ட் அந்த மாதிரிலாம் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
பரவாயில்ல, என்ன இருக்கு? ம். ஓ,
அந்த அந்த தெரியாத தப்பு தப்பு பாட்டையே வந்து பாடி ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் சீரியஸா ஒரு பாட்டுன்னா எடுத்து இப்படி பாடணும். ஏன்னா அந்த ஒரு 12-13 வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குரல் உடையாத ஒரு குரல் இருக்கும்.
ஆமா,
அப்ப எனக்கு தெரியாது அந்த ஹை பிச் போறது எப்படி எப்படின்னு. ஏன்னா ஓப்பன் வாய்ஸ்ல பாடும்போது அந்த ஹை நோட்லாம் நமக்கு டச் ஆகாது.
கண்டிப்பா.
அப்போ ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்த வாய்ஸ் சித்ரா மாத்.
ம்.